இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸை இந்த வீடியோல பார்க்கலாம். முதல் கேள்வி, நபார்டு அமைப்பின் முதன்மையான பணி கீழ்காணும் எதன் வளர்ச்சிக்கு நிதியுதவி அளிப்பது? ஆப்ஷன் ஏ விவசாயம், ஆப்ஷன் பி கிராமிய மற்றும் சிறு தொழில்கள், ஆப்ஷன் சி கைத்தொழில்கள் மற்றும் கிராமிய தொழில்கள், ஆப்ஷன் டி இவை அனைத்தும். நபார்டு அமைப்பின் முதன்மையான பணி கீழ்காணும் எதன் வளர்ச்சிக்கு நிதி உதவி அளிப்பது? சரியான பதில் இவை அனைத்தும். இரண்டாவது கேள்வி, 1991இல் இந்தியா ரூபாய் மதிப்பை குறைத்த விழுக்காட்டின் அளவு எவ்வளவு? ஆப்ஷன் ஏ 15.5%, ஆப்ஷன் பி 18%, option C 22%, option D 33%. 1991இல் இந்தியா ரூபாய் மதிப்பை குறைத்த விழுக்காட்டின் அளவு எவ்வளவு? சரியான பதில் ஆப்ஷன் சி 22%. மூன்றாவது கேள்வி, 1934ஆம் ஆண்டு எழுதப்பட்ட திட்டமிட்ட இந்திய பொருளாதாரம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? Option A Morarji Desai, option B Pandita Nehru, option C M Visvesvaraya, option D doctor Gadgil. 1934ஆம் ஆண்டு எழுதப்பட்ட திட்டமிட்ட இந்திய பொருளாதாரம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் சி எம் விஸ்வேஸ்வரய்யா. இன்னைக்கான கடைசி கேள்வி, 1948ஆம் ஆண்டு இந்திய தொழில் கொள்கை உருவாகும் சமயம் 15வது திட்ட கமிஷனின் முதல் துணைத் தலைவர் யார்? Option A Jawaharlal Nehru, option B Lal Bahadur Shastri, option C Gulzarilal Desai, option D Morarji Desai. 1948ஆம் ஆண்டு இந்திய தொழில் கொள்கை உருவாகும் சமயம் 15வது திட்ட கமிஷனின் முதல் துணைத் தலைவர் யார்? சரியான பதில் குல்சாரிலால் தேசாய்.